Hello friends, welcome to our channel. Today நம்ம சேனலில் இன எழுத்துக்கள், சுட்டு எழுத்துக்கள், வினா எழுத்துக்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நாம் ப்ரீவியஸ் டாபிக்ஸ் எல்லாமே பார்த்துட்டோம். அந்த டாபிக்ஸ் பார்க்காதவங்களுக்கு நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. First one sixth new book second டேர்மில் பேஜ் நம்பர் சிக்ஸ்டி ஃபோரில் நமக்கு சுட்டு எழுத்துக்கள், வினா எழுத்துக்கள் பற்றி கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட்டு சுட்டு எழுத்துக்கள். சுட்டு எழுத்துக்கள் அப்படின்னா என்ன? சுட்டி காட்டுவதற்கு பயன்படுத்தக்கூடிய எழுத்துக்களை நாம சுட்டெழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவோம். அவன், இவள், அங்கு, இங்கு, அந்த, இந்த இந்த சொற்கள்லாம் பாருங்க, ஏதோ ஒன்று சுட்டி காட்டுவதற்கு நாம இந்த சொற்களை பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். இந்த சொற்கள் சுட்டி காட்டுவதற்கு காரணமாக உள்ள எழுத்துக்கள் என்ன அப்படின்னா ஆ, இ. இந்த இரண்டு எழுத்துக்கள் தான் ஒரு இடத்தை சுட்டி காட்டுவதற்கு பயன்படுகின்றது. இவ்வாறு ஒன்றை சுட்டி காட்ட வரும் எழுத்துக்களுக்கு சுட்டு எழுத்துக்கள் அப்படின்னு பெயர். ஆ, இ, உ ஆகிய மூன்று எழுத்துக்களும் சுட்டெழுத்துக்கள் தான். ஆனா உ என்ற எழுத்தை இப்ப நாம சுட்டாக பயன்படுத்துறது கிடையாது. ஃபர்ஸ்ட் அகச்சுட்டு. எடுத்துக்காட்டு பாருங்க, இவன், அவன், இது, அது. இந்த சொற்கள்ல இருக்கக்கூடிய சுட்டெழுத்துக்களான இ, ஆ இதை நீக்கினதுக்கு அப்புறம் ரிமைனிங் உள்ள எழுத்துக்கள் ஒரு பொருளை தராது. அப்போ இந்த ஆவும் ஈயும் இருக்கும்போது மட்டும்தான் இந்த சொற்கள் வந்து பொருள் தருகின்றது. அதனால இவ்வாறு சுட்டெழுத்துக்கள் சொல்லின் உள்ளேயே இருந்து பொருள் தருவதால் இதை அகச்சுட்டு அப்படின்னு சொல்றோம். புறச்சுட்டு அப்படின்னா என்ன அப்படின்னா சுட்டெழுத்துக்களை நீக்கிய பிறகும் அச்சொற்கள் வந்து பொருளை தரும். அதை தான் நாம புறச்சுட்டு அப்படின்னு சொல்லுவோம். எடுத்துக்காட்டு பாருங்க, அவ்வானம், இம்மழை, இந்நூல். இதுல ஆ, இம், இன் இந்த எல்லாத்தையும் எடுத்த பிறகும் வந்துட்டு வானம் என்ற சொல் பொருள் தருகின்றது, மழை என்ற சொல்லும் ஒரு பொருளை தருகின்றது, நூல் என்ற சொல்லும் ஒரு பொருளை தருகின்றது. இவ்வாறு சுட்டெழுத்துக்கள் நீக்கினாலும் பிற எழுத்துக்கள் பொருள் தருது அப்படின்னா அதை வந்து புறச்சுட்டு அப்படின்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட் அண்மை சுட்டு. அண்மை சுட்டு அப்படின்னா அருகில் இருப்பவற்றை அல்லது அருகில் உள்ளவர்களை சுட்டி காட்டுவதற்கு பயன்படுத்தக்கூடிய சுட்டெழுத்துக்களை தான் அண்மை சுட்டு அப்படின்னு சொல்லுவோம். இந்த அண்மை சுட்டுக்குரிய எழுத்து இ. அதாவது இவன், இவர், இது, இவை, இம்மரம், இவ்வீடு. அருகில் உள்ளவற்றை சுட்டி காட்டுவதற்கு பயன்படுத்தக்கூடிய சுட்டெழுத்துக்கள் அண்மை சுட்டு. எந்த அண்மை சுட்டுல எந்த சுட்டெழுத்து பயன்படுத்துவோம் அப்படின்னா இ என்ற சுட்டெழுத்து. அடுத்து சேய்மை சுட்டு. சேய்மை சுட்டுனா தொலைவில் உள்ளவற்றை சுட்டி காட்டுவதற்கு பயன்படுத்தக்கூடிய சுட்டெழுத்து தான் சேய்மை சுட்டு. தொலைவில் அந்த சேய்மை சுற்றுக்கு பயன்படுத்தக்கூடிய சுட்டெழுத்து ஆ. எடுத்துக்காட்டு பாருங்க, அவள், அவர், அது, அவை, அவ்வீடு, அம்மரம். நெக்ஸ்ட் உ. இந்த ஊ எதற்கு பயன்படுத்தினாங்க அப்படின்னா அருகில் உள்ளவற்றிற்கும் தொலைவில் உள்ளவற்றிற்கும் இடையில ஒரு டிஸ்டன்ஸ் இருக்கு இல்லையா, அதை சுட்டி காட்டுவதற்கு பயன்படுத்தப்பட்ட ஒரு சுற்றெழுத்து தான் இந்த உ. ஆனா இந்த சுற்றெழுத்து முன்னாடி தான் பயன்படுத்தினாங்க, இப்போ நாம பயன்படுத்துறது இல்லை. அதுக்கு எடுத்துக்காட்டு பாருங்க, உது, உவன்.
நெக்ஸ்ட் சுட்டு திரிபு. சுட்டு திரிபு அப்படின்னா என்ன அப்படின்னா எடுத்துக்காட்டு பாருங்க, அம்மரம், இவ்வீடு. இது இது ரெண்டுமே வந்து நமக்கு புறச்சுட்டு. எப்படி புறச்சுட்டுன்னு சொல்றோம்? சுட்டெழுத்துக்களை நீக்கினாலும் அந்த மீதி உள்ள சொற்கள் வந்து நமக்கு பொருளை தரும். அதனால இதை புறச்சுட்டு அப்படின்னு சொல்றோம். ஆனா இதுல இருக்கக்கூடிய சுட்டெழுத்தாகிய ஆ, இ வந்து திரிந்து அந்த மரம், இந்த வீடு அப்படின்னு மாறுது. அதனாலதான் இதை சுட்டு திரிபு அப்படின்னு சொல்றோம். ஓகே, இப்ப கற்பவை கற்றபின்ல நமக்கு ஒண்ணு கொடுத்துருக்காங்க பாருங்க. இப்பத்தியில் உள்ள சுட்டு சொற்களை எடுத்து எழுதுக. ஹைலைட் பண்ணியிருக்க எல்லாமே சுட்டு சொற்கள் தான். ஓகே, நெக்ஸ்ட் நம்ம அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய சுட்டு சொற்களை எழுதியிருக்காங்க. நம்ம ரெகுலராக பயன்படுத்திட்டு தான் இருக்கோம். அந்த, இந்த, அங்கு உள்ளது, இங்கு உள்ளது, இந்த மாதிரி சுட்டு சொற்கள் வந்து நம்ம ரெகுலராக பயன்படுத்திட்டு தான் இருக்கோம். நெக்ஸ்ட்டு இந்த சுட்டெழுத்துக்கள் சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் ஓல்டு புக்கில் செகண்ட் டேர்மில் பேஜ் நம்பர் நாற்பத்தி ஒன்றில் கொடுத்துருக்காங்க. இதில் ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒரு பணி உள்ளது. இதில் பாருங்க, யார் இதனை உடைத்தது? இதுக்கு ஆன்சர் என்ன வரும்? இவன். பக்கத்துல இருந்தாங்கன்னா இவன் உடைத்தான் அப்படின்னு சொல்லுவோம். இது தொலைவில் இருந்தாங்கன்னா அதோ அவன் தான் உடைச்சான் அப்படின்னு சொல்லுவோமா? அதை தான் இங்கே சொல்லி வந்திருக்காங்க. இந்த உரையாடல் நம் வீட்டுக்குள் அடிக்கடி நடக்கின்றது. அவன், அவள், அவர், இவன், இவள், இவர், அது, இது, அவை, இவை என்னும் சொற்கள் குறிப்பிட்ட மனிதரையோ பொருளையோ சுட்டி காட்ட உதவுகின்றன. இப்படி சுட்டி சொல்ல உதவும் எழுத்துக்கள் இரண்டு. அது என்னன்னு நம்ம ஆல்ரெடி பார்த்ததுதான் ஆ, இ. இவற்றை சுட்டெழுத்துக்கள் அப்படின்னு நாம சொல்றோம். பழங்காலத்துல உ என்ற சொற்களும் சுட்டெழுத்தாக பயன்படுத்தப்பட்டுள்ளது. உ எழுத்து பல பணிகளை செய்தது. எடுத்துக்காட்டு பாருங்க, உதுக்கான் அப்படின்னா சற்று தொலைவில் பார் அப்படின்னா அதுக்குரிய பொருள். உதுக்கான் என்றால் சற்று தொலைவில் பார் என்று பொருள். உப்பக்கம் அப்படின்னா முதுகு பக்கம் என்பது பொருள். உம்பர் அப்படின்னா மேலே என்று பொருள். இப்பொழுது சுட்டி சொல்ல நாம் உ என்ற எழுத்தை பயன்படுத்துறது கிடையாது. அவன், இவன், அது, இது என சுட்டுவது ஒரு முறை. பாருங்க, எடுத்துக்காட்டு அப்பன், இப்பெண், அப்பையன், இப்பெண், இவ்வீடு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். இதுல என்ன வேறுபாடு அப்படின்னு பார்த்தோம்னா, அவன், அவள் என்ற சுட்டு சொற்கள் ஆனா பெண்ணா என்பதையும் சுட்டி சொல்லுகிறது. புரியுதா? இங்க பாருங்க, அப்பெண் பையன் அப்படின்னா இது ஒரு ஆணை குறிக்கின்றது. இப்பெண் அப்படின்ற இது ஒரு பெண்பாலை குறிக்கும். இவ்வீடு அப்படின்றது இது ஒரு அக்ரிணை பொருளை குறிக்கும். இதுதான் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஆ இ சுட்டெழுத்துக்கள் தனியே நின்று சுற்றும் போதும் ஆண் பெண் அனைவரையும் பொதுவாக சுற்றுகின்றன. எடுத்துக்காட்டு பாருங்க, அது, இது, அந்த, இந்த, அங்கு, இங்கு என்னும் சுற்று சொற்கள் இப்போ பெரும் வழக்கில் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. அந்த பக்கம், இந்த வீடு. நெக்ஸ்ட் பயிற்சி. இதுல நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா ஆ, இ, உ இந்த மூன்று சுற்று சொற்கள். இதுல நம்ம எக்ஸ்ட்ரா என்ன பார்த்திருக்கோம்? ஊ பார்த்திருக்கோம். இந்த ஊ பத்தி நமக்கு மூன்று சொற்கள் கொடுத்திருந்தாங்க. உதுக்கான். உதுக்கான் என்பதன் பொருள் சற்று தொலைவில் பார். உப்பக்கம் என்பதன் பொருள் முதுகு பக்கம். உம்பர் என்பதன் பொருள் மேலே. ஓகேவா? இந்த மூணு மட்டும்தான் நாம எக்ஸ்ட்ரா பார்த்துருக்கோம். அதே மாதிரி சுற்று சொற்கள் வந்து ஆண்பால், பெண்பால், உயர்திணை பொருளா, அக்ரிணை பொருளா என்பதையும் நமக்கு எடுத்துக்காட்டுகின்றது. அதை பார்த்துட்டோம். சரி, நெக்ஸ்ட் பயிற்சி பார்த்துடலாம். வினாக்களுக்கு சுற்று சொற்கள் இட்டு விடை எழுதுக. எது உன் வீடு? இதுல அது என் வீடு அப்படின்னு சொல்லலாம். அருகில் இருந்துச்சுன்னா இது என் வீடு அப்படின்னு சொல்லலாம். யார் உன் அண்ணன்? அவன் என் அண்ணன். உன் பள்ளிக்கூடம் எங்கு உள்ளது? என் பள்ளிக்கூடம் அந்த பக்கம் உள்ளது அல்லது இந்த பக்கம் உள்ளது. நெக்ஸ்ட் பாருங்க, sixth old book third டேர்ம்ல page number அறு ஐம்பத்தி ஐந்துல நமக்கு கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு எழுத்தும் ஒரு பணியை செய்கின்றது. இது நம்ம ஆல்ரெடி பார்த்ததுதான். ஆ, இ, உ இந்த மூன்று எழுத்துக்களுமே சுட்டெழுத்துக்கள். உ இப்போ நமக்கு பயன்பாட்டில் இல்லை. ஓகே, இது மட்டும்தான் இந்த இதில். நெக்ஸ்ட்டு சுற்று சொற்கள் seventh old book first term page number பதினேழுல கொடுத்துருக்காங்க. நம்ம ஆல்ரெடி பார்த்ததுதான். வல்லினம் மிகும் இடங்கள், வல்லினம் மிகா இடங்கள்ல இதை நாம பார்த்துருப்போம். அதாவது சுற்று சொற்களுக்கு பின்பு வல்லெழுத்துக்கள் மிகும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அதாவது நிலைமொழியில சுட்டெழுத்தாகிய ஆ, இ, உ வந்து வருமொழியில் வல்லின மெய்யெழுத்துக்கள், வல்லின உயிர்மெய் எழுத்துக்கள் வந்தது அப்படின்னா அந்த இடத்துல வல்லின ஒற்று மிகும் அப்படின்னு நாம பார்த்திருப்போம். எடுத்துக்காட்டு பாருங்க, ஆ கூட்டல் சட்டை அச்சட்டை, ஈ கூட்டல் தோட்டம் இத்தோட்டம், ஈ கூட்டல் குளம் இக்குளம், ஊ கூட்டல் பக்கம் உப்பக்கம். ஓகே, இப்போதைக்கு நாம சுட்டு எழுத்துக்கள் ஃபுல்லா முடிச்சிட்டோம். மூணே மூணு தாங்க சுட்டெழுத்துக்கள், ஆ, இ, உ. அதுல அண்மை சுட்டுக்கு நம்ம எதை பயன்படுத்துவோம்? ஈயை பயன்படுத்துவோம். சேய்மை சுட்டுக்கு ஆவை பயன்படுத்துவோம். இரண்டாவது அகச்சுட்டு அப்படின்னா என்ன அப்படின்னா சுட்டெழுத்துக்கள் உள்ள இருக்கும்போது மட்டும்தான் பிற எழுத்துக்கள் பொருள் தரும். அதை நாம அகச்சுட்டு அப்படின்னு சொல்லுவோம். புறச்சுட்டு அப்படின்னா சுட்டெழுத்துக்கள் இல்லை என்றாலும் அச்சொற் பிற சொற்கள் பொருள் தரும். அதை நாம புறச்சுற்று அப்படின்னு சொல்லுவோம். வேற என்ன பார்த்தோம்? ஊ என்ற சுற்றெழுத்தும் பார்த்தோம். அந்த ஊ என்ற சுற்றெழுத்து இப்ப நாம பயன்படுத்துவது இல்லை. முன்னாடி நமக்கு பயன்படுத்தியிருக்காங்க. அந்த ஊ என்ற சுற்றெழுத்து அருகில் உள்ளவற்றிற்கும் தொலைவில் உள்ளவற்றிற்கும் இடையேயான தொலைவில் உள்ளவற்றை குறிப்பிடுவதற்கு பயன்படுத்தப்பட்ட ஒரு சுற்றெழுத்து தான் ஊ.
ஓகே, நெக்ஸ்ட் நாம வினா எழுத்துக்கள் பற்றி பார்க்கலாம். First sixth new book term two page number எழுபத்தி ஐந்துல நமக்கு வினா எழுத்துக்கள் பற்றி கொடுத்துருக்காங்க. வினா எழுத்துக்கள் அப்படின்னு எதை சொல்றோம் அப்படின்னா, வினா பொருட்களை தரும் எழுத்துக்களை தான் நாம வினா எழுத்துக்கள் அப்படின்னு சொல்றோம். வினா எழுத்துக்கள் சொல்லின் முதல்ல இடம்பெறும், சில வினாக்கள்ல சொல்லின் இறுதியிலையும் இடம்பெறும். இந்த வினா எழுத்துக்கள் ஐந்து இருக்கு. என்னென்ன அப்படின்னா ஏ, யா, ஆ, ஓ, ஏ. இதுல மொழியின் முதல்ல எது எது வரும் அப்படின்னா ஏ, யா. எங்கு, யாருக்கு என்ற பொருள்ல வரக்கூடிய எழுத்துக்கள் முதலில் வரக்கூடியது. மொழியின் இறுதியில் வர எழுத்துக்கள் என்னென்ன அப்படின்னா ஆவண்ணா, ஓவண்ணா, அதாவது பேசலாமா, தெரியுமோ அப்படின்னு வரும். மொழி முதலிலும் இறுதியிலும் வரக்கூடிய வினா எழுத்து என்ன அப்படின்னா ஏ என்ன, ஏன், நீதானே அப்படின்ற பொருள்ல வரும். இதுலயுமே அகவினா புறவினா இருக்குது. சேம் தான். எது, யார், ஏன் இச்சொற்களில் உள்ள வினா எழுத்துக்களை நீக்கினால் பிற எழுத்துக்களுக்கு பொருள் இல்லை. இவ்வாறு வினா எழுத்துக்கள் சொல்லின் அகத்தே, அகம் என்றால் உள்ளே அப்படின்ற ஒரு பொருள் இருக்கு. அப்போ இந்த வினா எழுத்துக்கள் உள்ள இருந்தா மட்டும்தான் பிற சொற்களுக்கு பொருள் உண்டு. இவ்வாறு அகத்தே இருந்து பொருள் தரக்கூடிய வினா பொருளை என்ன சொல்றோம், அகவினா அப்படின்னு சொல்றோம். நெக்ஸ்ட் புறவினா. அதே மாதிரிதான் அவனோ வருவானோ, இதுல வினா எழுத்தாகிய ஆ, ஓ இவற்றை நீக்கிய பிறகு பிற எழுத்துக்கள் அவன், வருவான் அப்படின்ற ஒரு பொருளை தருகின்றதா? அப்போ வினா எழுத்துக்கள் சொல்லில் இல்லாம இருந்தாலும் பிற சொற்கள் பொருளை தரும். அப்ப இவ்வாறு வினா எழுத்துக்கள் சொல்லின் புறத்தே இருந்து வினா பொருளை தருவது புறவினா எனப்படும். ஓகே, இதுல என்ன கொடுத்திருக்காங்கன்னு பார்த்துடலாம். இந்த பத்தியில் உள்ள வினா சொற்களை எடுத்து எழுதுக. இங்க ஹைலைட் பண்ணியிருக்கேன் பாருங்க. எங்கு, யாருக்கு, உனக்கா, பெரியவர்களுக்கா, ஏன், இல்லையோ, ஆடைதானே. இது எல்லாமே நமக்கு வினா சொற்கள். ஓகே, புக் பேக் கொஸ்டின் பார்த்துடலாமா? என் வீடு அங்கே உள்ளது, தம்பி இங்கே வா, நீர் எங்கே தேங்கி இருக்கின்றது, யார் அவர் தெரியுமா, உன் வீடு எங்கே அமைந்துள்ளது. Okay, next sixth old book term two page number நாற்பத்தி இரண்டுல நமக்கு கொடுத்துருக்காங்க. ஏ நம்ம பார்த்தோம் ஆல்ரெடி, பார்த்ததுதான். ஏ, யா, ஆவண்ணா, ஓவண்ணா, ஏஎன்னா இந்த ஐந்து எழுத்துக்களும் வினா எழுத்துக்கள். அவன் செய்தான், அவனா செய்தான், இரண்டு சொற்களுக்கும் உள்ள வேறுபாடு என்ன? அதாவது அவன் செய்தான் என்பது அவன்தான் செஞ்சான் அப்படின்றத குறிக்கும். அவனா செய்தான் என்பது ஒரு கேள்விக்குறி ஆகிய ஒரு சொல்லு. அதாவது அவன் தான் செஞ்சானா அப்படின்ற ஐயத்தை தெளிவுபடுத்துவதற்காக அவனா செய்தான் அப்படின்னு நாம சொல்றோம். அதை தான் முதல் தொடர் ஒரு செய்தி தொடர், இரண்டாவது தொடர் ஒரு வினாவை எழுப்புகின்றது. செய்தி வினா ஆகிய எழுத்து எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இத செய்தி வினா அப்படின்னா அவன் செய்தான், அவன் என்ற எழுத்து தான் நமக்கு செய்தியா மாத்தி இருக்கு. அடுத்தது பாருங்க, ஆவண்ணா. நாம் ஏராளமாய் கேள்விகளை கேட்க ஆ உதவுகின்றது. நீயா நானா, இன்று பள்ளியா விடுமுறையா. வினா எழுப்புவதற்கு வேறு சில எழுத்துக்களும் உள்ளன. அது என்னென்ன அப்படின்னா ஏ, ஏஎன்னா, யாவண்ணா, ஓவண்ணா. இதுல பாருங்க, விடை என்ன, ஏன் வந்தாய், யார் அங்கே, நீயோ செய்தாய். இதுல ஏ என்ற எழுத்துக்கு இன்னும் ஒரு பணியும் இருக்குது. அதாவது மித்த எழுத்துக்கள் வினாக்கள் கேட்க மட்டும்தான் பயன்படுத்தப்படும். ஆனால் ஏ என்ற எழுத்து பதில்களை கூறுவதற்கும் பயன்படுத்தும். இதை பாருங்க, ஏ எழுத்து வினா கேட்க மட்டும் பயன்படுவது இல்லை, அழுத்தம் கொடுத்து சொல்லவும் பயன்படுகின்றது. அவன் செய்தான், அவனே செய்தான், அதாவது அவன்தான் செஞ்சான் அப்படின்றத உறுதிப்படுத்துவதற்கும் நம்ம இந்த ஏஎன்ஆவை பயன்படுத்துறோம். இரண்டாவது சொற்றொடரில் அழுத்தம் ஏற்பட காரணமானது ஏஎன்ஆ. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க, சீதையே சிறந்தவள், உணவே மருந்து. இப்பொழுது ஏக்கு மாற்றாக தான் பயன்படுத்துவதும் வழக் பயன்படுத்தும் வழக்கமும் இருக்கின்றது. அதாவது சீதைதான் சிறந்தவள், உணவுதான் மருந்து அப்படின்னு நாம பயன்படுத்திக்கிறோம். அதுல பாருங்க, அவன்தான் முதலில் வருவான், சீதைதான் சிறந்தவள். ஓகே, இதுல பயிற்சி வினாக்கள் பார்த்துடலாம். பின்வரும் சொற்றொடர்களை வினா சொற்றொடர்களாக மாற்றுக. பாண்டியன் நல்லவன், பாண்டியன் நல்லவனோ அல்லது நல்லவனா அப்படின்னு நம்ம மாத்தலாம். அப்துல்லா வீட்டுக்கு வந்து விட்டார். இதை எப்படி மாத்தலாம்? வீட்டுக்கு வந்தது யார் அப்படின்னு மாத்தலாம். அப்துல்லா வீட்டுக்கு வந்து விட்டாரா அப்படின்னு நாம கேட்கலாம். கடல் பெரியது, இதுல எது பெரியது? கடல் பெரியதா அப்படின்னு நாம கேட்கலாம். என் வினாவுக்கு விடை என்ன அப்படின்னு நாம இங்க யூஸ் பண்ணுவோம். சுற்றுலாவுக்கு பெயர் கொடுத்திருப்பவர்கள் யார்? அடுத்து உனக்கு பிடித்த பொருள் எது அப்படின்னு நாம கேட்போம். ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க, sixth old book third டேர்ம்ல page number அறு ஐம்பத்தி ஐந்துல நமக்கு வினா எழுத்துக்கள் கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி பார்த்ததுதான். ஏ யாவண்ணா, ஆவண்ணா, ஓவண்ணா, ஏஎன்னா, இது எல்லாமே வினா எழுத்துக்கள். ஏஎன்னா சொல்லின் முதலிலும் இறுதியிலும் நின்று வினா பொருளை தரும். இதுல ஏ யாவண்ணா வந்து சொல்லின் முதலில் இருந்து பொருள் தரும். ஆவண்ணா ஓவண்ணா சொல்லின் இறுதியில் நின்று பொருள் தரும். ஆனா ஏஎன்னா வந்து முதலிலும் இறுதியிலும் நின்று நமக்கு வினா பொருளை தரும். Next seventh old book first டேர்ம்ல page number இருபத்தி ஐந்துல நமக்கு வினா எழுத்துக்கள் கொடுத்துருக்காங்க. ஏ என்ற வினா எழுத்துக்களுக்கு முன் வல்லின எழுத்தை முதலாக உடைய சொற்கள் வந்தாலும் வல்லினம் மிகும். இது நம்ம ஆல்ரெடி வல்லினம் மிகும் இடங்கள்ல பார்த்திருப்போம். அதாவது ஏ என்ற வினா எழுத்து வந்து வருமொழியில் வல்லின உயிர்மெய் எழுத்துக்கள் வந்தது அப்படின்னா வல்லின எழுத்துக்கள் வந்து அங்க சேரும் அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். ஏ கூட்டல் குடம் எக்குடம், ஏ கூட்டல் சட்டை எச்சட்டை. ஓகே, இப்போ நம்ம வினா எழுத்துக்கள் ஐந்து அப்படின்னு பார்த்துட்டோம். என்னென்ன அப்படின்னா ஏ, ஏஎன்னா, யாவண்ணா, ஆவண்ணா, ஓவண்ணா. இதுல ஏவும் யாவும் நமக்கு சொல்லின் முதலில் வரக்கூடிய எழுத்துக்கள். யாவண்ணாவும் ஓவண்ணாவும் சொல்லின் இறுதியில் வரக்கூடிய எழுத்துக்கள். ஏஎன்னா சொல்லின் முதலிலும் இறுதியிலும் வரக்கூடிய வினா எழுத்துக்கள். ஓகே, அதுக்குரிய எடுத்துக்காட்டும் நாம பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் இன எழுத்துக்கள் பார்த்துடலாமா? நமக்கு சிக்ஸ்த்து நியூ புக்கில் செகண்ட் டேர்ம் பேஜ் நம்பர் பதினைந்துல நமக்கு கொடுத்துருக்காங்க இன எழுத்துக்கள். அதாவது இன எழுத்துக்கள் அப்படின்னா ஒரு எழுத்துக்கு இனமாக இன்னொரு மெய்யெழுத்து தோன்றும். அதாவது வல்லின எழுத்துக்கு இனமாக மெல்லின எழுத்துக்கள் தோன்றும். ஃபார் எக்ஸாம்பிள் மஞ்சள் எடுத்துக்கோங்களேன். இதுல வ மஞ்சள் இஞ்சி அப்படின்றது மெல்லின மெய்யெழுத்து, சா அப்படின்றது வல்லின எழுத்து. இந்த மாதிரி தான் இதை தான் இன எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவோம். வாங்க பார்க்கலாம். சில எழுத்துக்களுக்கு இடையே ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமை உண்டு. இவ்வாறு ஒற்றுமை உள்ள எழுத்துக்களை இன எழுத்துக்கள் அப்படின்னு நாம சொல்லுவோம். ஆறு வல்லின மெய்யெழுத்துக்களும் ஆறு மெல்லின எழுத்துக்களுமே நமக்கு இன எழுத்துக்கள். சொற்களில் மெல்லின மெய்யெழுத்தை அடுத்து பெரும்பாலும் அதன் இனமாகிய வல்லினமையே மிகும். அதுக்கு தான் நான் எடுத்துக்காட்டு சொன்னேன் மஞ்சள். எடுத்துக்காட்டு பாருங்க, திங்கள், மண்டபம், சந்தனம், அம்பு, தென்றல். இதுல பாருங்க திங்கள், இதுல மெல்லின மெய்யெழுத்தாகிய இங்கை தொடர்ந்து நமக்கு என்ன வந்திருக்கு அப்படின்னா கா வந்திருக்கு. இது வந்து வல்லின உயிர்மெய் எழுத்து. அதே மாதிரி இஞ்சை தொடர்ந்து சா வந்திருக்கு, இன்னை தொடர்ந்து டா வந்திருக்கு. இதே மாதிரிதான் ஒவ்வொரு மெல்லின எழுத்துக்களுக்கும் அதன் இணை எழுத்தாகிய வல்லின மெய்யெழுத்தானது தோன்றும். இங்க பாருங்க, இக்கு, இங்கு, இக்கு, இஞ்சி, இச்சு, இன்னு, இட்டு, இன்னு, இத்து, இம்மு, இப்பு, இன், இர். இது எல்லாமே வல்லின மெய்யெழுத்துக்களும் மெல்லின மெய்யெழுத்துக்களும். இது இரண்டையும் தான் நாம என்ன சொல்றோம், இணை எழுத்துக்கள். அதாவது பிறக்கும் இடமும் உச்சரிக்கும் ஒலியும் நமக்கு வந்து ஒரே மாதிரி இருக்கும். அதுதான் என்ன சொல்லுவோம், இன எழுத்துக்கள் அப்படின்னு நாம சொல்லுவோம். நெக்ஸ்ட் பாருங்க, உயிரெழுத்துக்கு இட எழுத்துக்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். ஆக்கு ஆவண்ணா இன எழுத்து, ஈக்கு ஈயனா, ஊக்கு ஊவண்ணா, ஏக்கு ஏயனா, ஐக்கு ஈ, ஓக்கு ஓவண்ணா, அவுக்கு ஊ. இது எல்லாமே இன எழுத்துக்கள், உயிரெழுத்துக்களின் இன எழுத்துக்கள். இதுல பாருங்க, ஐ என்ற எழுத்துக்கு ஈ ஆனது இன எழுத்தாக வந்திருக்கு. ஔ என்ற எழுத்துக்கு ஊ ஆனது இன எழுத்தாக வந்திருக்கு. இது மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதும் இன எழுத்துக்கள்ல. ஓகே, இதை பாருங்க. மெய்யெழுத்தை போலவே உயிரெழுத்துக்களும் இன எழுத்துக்கள் உண்டு. உயிர் எழுத்துக்களில் குறிலுக்கு நெடிலும் நெடிலுக்கு குறிலும் இன எழுத்துக்கள் ஆகும். குறில் எழுத்து இல்லாத ஐ என்னும் எழுத்துக்கு ஈ என்பது இன எழுத்தாக வந்துள்ளது. ஔ என்ற எழுத்துக்கு உ என்பது இன எழுத்தாக வந்துள்ளது. சொல்லில் உயிரெழுத்துக்கள் சேர்ந்து வருவது கிடையாது. ஆனா அளபடையில மட்டும்தான் நெடிலை தொடர்ந்து அதன் இனமாகிய குறில் எழுத்து சேர்ந்து வரும். எடுத்துக்காட்டு பாருங்க. ஓ ஓதல், தூவும், தளியி. இதுல எல்லாமே வந்துட்டு எதுல வந்திருக்கு? அளபடை எழுத்துக்கள்ல ஒரு நெடில் எழுத்தை தொடர்ந்து ஒரு குறில் உயிரெழுத்து வந்திருக்கு. ஆனா பிற இடங்கள்ல இந்த மாதிரி வராது. தமிழ் எழுத்துக்கள்ல ஆயுத எழுத்துக்கு மட்டும் நமக்கு இன எழுத்துக்கள் கிடையாது. ஓகே, இதுல நாம ஞாபகம் வச்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, வல்லின மெய்யெழுத்துக்களுக்கு பிறகு சாரி மெல்லின எழுத்துக்களுக்கு பிறகு அதன் இனமாகிய வல்லின மெய்யெழுத்துக்கள் வரும். ஃபர்ஸ்ட் திங், அதாவது கசட தபர ஞஞன ஞமன இந்த ஆறு எழுத்துக்களும் நமக்கு இன எழுத்துக்கள். இந்த யரள வரள அப்படின்னு இருக்கு இல்லையா, இந்த இரண்டு எழுத்துக்களும் நமக்கு இடையில் வரக்கூடிய எழுத்துக்கள். அதனாலதான் இதை இடையின எழுத்துக்கள் அப்படின்னு சொல்றோம். அடுத்து உயிர் எழுத்துக்கள்ல ஒவ்வொரு குறில் எழுத்துக்கும் அதற்கு இனமாகிய நெடில் எழுத்து இன எழுத்தாக வருகின்றது. ஆனால் நமக்கு ஐக்கு நெடில் எழுத்து ஆஹ் கிடையாது. அதனால ஐக்கு சாரி ஐ வந்து நெடில் எழுத்து தான், ஐக்கு இனமான குறில் எழுத்து கிடையாது. அதனால ஐக்கு வந்து ஈ நமக்கு இன எழுத்தா வந்திருக்கு. அது மாதிரி அவுக்கு ஊ வந்து நமக்கு குறில் எழுத்தாக வந்திருக்கு. ஓகே, நெக்ஸ்ட் புக் பேக் பார்த்துடலாம். மெல்லினத்திற்கு இன எழுத்து இடம்பெறாத சொல் எது? இதுல பாருங்க, ஆப்ஷன் இ தான். இதுல பாருங்க, இன்னு வந்தது அப்படின்னா அதற்கு நமக்கு என்ன வரணும்? இட்டு வந்திருக்கணும். ஓகேவா? ஆனா இட்டு வராம நீ தான் வந்திருக்கு. அப்ப இந்த இடத்துல மெல்லின எழுத்தானது இடம்பெறவில்லை. அடுத்து பாருங்க, தவறான சொல்லை வட்டமிடுக. இதுல பாருங்க, வென்றான். இதுக்கு நமக்கு என்ன ரா வரும்னா குண்டு ரா வரணும். அடுத்து பிழை திருத்தம், தென்றல், இது மூணு சுழியின் நமக்கு ரெண்டு சுழியின் வரணும். கண்டம், இதுல நமக்கு மூணு சுழியின் வரணும். நன்றி, இதுல ரீ வந்து நமக்கு குண்டு ரீ வரணும். அடுத்து மண்டபம், இதுல நமக்கு மூணு சுழி இன் வரணும். ஓகே, இதோட நமக்கு வினா எழுத்துக்கள், சுட்டெழுத்துக்கள், இன எழுத்துக்கள் முடியுது. நெக்ஸ்ட் டாபிக் நாம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.